இப்போ நிறைய மோட்டிவேஷனல் கிளாஸஸ் எடுக்கிறேன் நான்.
ஓ, சரி. ஆ.
காலேஜஸ்க்கெலாம் போயிட்டேன். அங்கே வந்து நிறைய பேர் கேட்குற ஒரு விஷயம் வந்து, என்னோடய ஸ்டோரி போ ரீல் ஒன்று வச்சுருக்கேன், ஷோ ரீல் ஒன்று.
ம்.
ஒரு த்ரீ மினிட்ஸ் என்னோட என்னோட எம்ப்ளாய்மெண்ட் ஹிஸ்ட்ரி, கெரியர் க்ரோத் எல்லாம் பற்றி பற்றி பேசுகிற ஒரு வீடியோ அது. அது வந்து ஒரு three three and half minutes ஓடும். அதில் வந்து நான் வந்து எப்படி ஐடியில் என்ட்ரு ஆகி மீடியாவுக்கு வந்தது, யார் யாரெல்லாம் சந்தித்தேன் எல்லாரும் இருக்கும்.
ம்.
அதில் kamal, rajini, manirathnam சார் எல்லோரும் இருப்பாங்க. அதை பார்த்தோன்னே எல்லோரும் கை தட்டுவாங்க. பார்த்து முடித்தோடனே நான் சொல்லுவேன், வெயிட் பண்ணுங்கள், நான் கைத்தட்டலுக்காக இது பண்ணல, இப்போ நான் ஒன்று பண்ண போகிறேன், அதை பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நான் ஸ்டேஜ்லேயே நடப்பேன். நான் நடந்துட்டு இப்போ என்கிட்ட ஏதாவது வித்தியாசம் தெரியுதா அப்படின்னு கேட்பேன். ஒன்றும் இல்லையா சார், நல்லா தானே இருக்கீங்க அப்படின்வாங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு வீடியோ ஒன்று வச்சுருக்கேன். நான் என்னோடய இந்த கை கால்லாம் நடுங்கிற மாதிரி ஒரு டெய்லி நான் வந்து என்னோடய டாக்டர் வந்து லண்டனில் இருந்தார் அப்போது, இப்போ அங்கே தான் இருக்கார் அவர்.
இந்த ம்.
அந்த கோவிட் டைமில் நிறுத்திட்டார் இங்கே வரதை. அதுக்கு முன்னாடிலாம் ஒரு ஒரு மாதமாக வந்துட்டு போயிட்டு இருந்தார். அவர்கிட்ட தான் முதல்ல காமிச்சேன் நான். அவர் என்ன சொன்னார்னா, you continue to be what you are, don't give up any திங்னு சொன்னார். அதனால் அவருக்கு டெய்லி ஒரு வீடியோ எடுத்து அனுப்பிச்சு, இன்னி இன்றைக்கி கண்டிஷன் இப்படி இருக்குது, ஏதாவது மாத்திரை மாற்றணுமா இப்படிலாம் கேட்டு கேட்டு நான் அனுப்புவேன்.
ம்.
அந்த வீடியோவில் ஒன்று எடுத்து ஸ்டேஜில் ப்ரொஜெக்ட் பண்ணிவிட்டு, இப்போ சொல்லுங்கள் ஏதாவது வித்தியாசம் இருக்கான்னா, என்ன சார் உங்களுக்கு ஆச்சுன்னு எல்லோரும் கேட்பாங்க. ஸோ அந்த kamal rajini மாயையெல்லாம் மறைஞ்சிரும் அவங்களுக்கு, என்னை பற்றி யோசிக்க ஆரம்பிப்பாங்க. அப்போ நான் சொல்லுவேன், நான் வந்து பதினஞ்சு பத்து பன்னெண்டு வருஷமாக இந்த டிசீஸில் நான் I'm suffering. அது வந்து it's not easy. அதனோட உண்மையான தாக்கம் எனக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. பார்க்குறவங்களாம் வந்து நல்லா தானே இருக்கான் அவனுக்கு என்ன அப்படின்ட்டு போயிடுவாங்க. உள்ளுக்குள்ளே எவ்வளோ சஃபர் பண்ணுறேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அது மட்டும் ஒரு புதைந்த ரகசியமாகவே இருக்கட்டும்னு நானும் விட்டுட்டேன்.